விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் அண்ணா, வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும். Good morning.
Good morning. உங்களுடைய வருகைக்காக தான் முழு உலகமும் காத்துட்டு இருக்கு.
தாய்லாந்து கதை நல்லா இருக்கு.
கேட்டு சிரிச்சிட்டீங்களா போல.
ஆ, கேட்டு சிரிச்சேன்.
சரி, ஓமம் சுகமா இருக்கிறோம்.
எப்படி சும்மா இருக்கிறீங்களோ? இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, சந்தோஷத்துக்கு குறைவில்லை.
ம் ம்
வீக்கெண்டாலே வீக்கெண்ட் வரப்போதுண்டாலே வெள்ளிக்கிழமை வந்தா சந்தோஷம் தான். என்னன்னா அரசியலும் சூடு பிடிக்குது, எலெக்ஷனும் நெருங்கி வந்து கொண்டிருக்குது.
ம்
வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். பிரதான தலைப்புச் செய்தியாக நேற்றைய தினம் தினேஷ் தலைமையில புதிய கூட்டணி ஒன்று உதயமாயிருக்காமண்ணா.
ம்
பொதுச் செயலாளராக வைத்தியர் ரமேஷ் பத்திரன் நியமனம் பெற்றிருக்கிறார். எனவே ஒவ்வொரு அந்த கட்சியில அங்கம் பிடித்த அதற்கு ஆதரவு தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள், கட்சியில அந்த கட்சியினுடைய முக்கிய உறுப்பினர்கள்லாம் கலந்து கொண்ட புகைப்படம் வந்திருக்கு.
ம் ம்
பதிமூன்றின் முழுமையான அமுலாக்கமே சஜித் வழங்கியுள்ள உத்தரவாதமாம்.
ம்
சிறிதரனின் கேள்விக்கு மனோ கணேசன் பதில் போட்டிருக்கிறார்.
ஆ, கேட்ட கேள்விக்கு பதில்.
அதில் விளங்கியிருக்கிறார்.
ம்
அரசியலமைப்பில் உள்ள பதிமூன்றாவது திருத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதற்காகவே சஜித் பிரேமதாச வாக்குறுதி அளித்துள்ளதாக வாக்குறுதி வாக்குறுதி அளித்திருப்பதாக சுட்டிக்காட்டியிருக்கும் தமிழ் முற்போக்கு கூட்டணியுடைய தலைவர் மனோ கணேசன் இப்போது பதிமூன்று கிடைக்கப்பெறுவதை நேரடியாகவோ மறைமுகமாகவோ தடுக்கும் பட்சத்தில் எதிர்வரும் காலங்களில் சமஷ்டியோ அல்லது அதற்கும் அப்பாவி அதற்கு அப்பால் மிகச்சிறந்த தீர்வோ கிடைத்தாலும் கூட அதன் கீழ் வடகிழக்கில் வாழ்வதற்கு தமிழர்கள் எஞ்சியிருக்க மாட்டார்கள் என்றும் எச்சரித்திருக்கிறார்
ம் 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 ஆ, இப்போ ஆதரவு வழங்குறீங்களே சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு, தமிழர்களுக்கு அவர் என்ன செய்ய போறார், அவருடைய வாக்குறுதியினுடைய முழுமையான விளக்கத்தை சொல்லுங்கன்னு கேள்வி கேட்கப்பட்டது. அதுக்கு தான் மனோ கணேசன் எம்பி இப்படி ஒரு பதிலை சொல்லியிருக்கிறார். என்ன, அதாவது பதிமூன்றை முழுமையாக நிறைவேற்றுறது தான் அவர் எங்களுக்கு வழங்கியிருக்கிற வாக்குறுதி என்று.
சொல்லியிருக்கிறார். ம் ஆமா, என் வழி தனி வழி என்ற மாதிரி முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா அம்மையார் சொல்லியிருக்கிறாங்க.
ம் ம்
ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கும் ஆதரவில்லை, ஆ நடுநிலைமை.
தனியா நடுநிலைமை. ம்
அதே மாதிரி வர்த்தகரை கடத்தி கொலை செய்த குற்றச்சாட்டு குற்றவாளிக்கு மரண தண்டனை கொழும்பு மேல் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்குன்னா நல்ல தீர்ப்பு ஒன்று வந்திருக்கு.
ம் ம் ம்
என்னன்னா, தேர்தலில் என்னை பற்றி சிந்தியுங்கள், பொது தேர்தலின் போது குழுவை பற்றி சிந்திக்கலாம் ரணில் விக்ரமசிங்க சொன்ன செய்தியும் வந்து கிடக்கிறது.
ம் ம்
தமிழ் பொது வேட்பாளரை ஏன் நாம் நிறுத்தியுள்ளோம், தென்னிலங்கை மக்களும் ஜனாதிபதி வேட்பாளர்களும் புரிந்து கொள்ள வேண்டும் என்கிறார் கருணாகரம் எம்பி.
ஆ ம்
சரியோ? அதே போன்று மக்களின் மக்கள் தேர்தலில் சரியான தீர்மானம் எடுக்க வேண்டும், ஜனாதிபதி வேட்பாளர் விஜயதாச ராஜபக்ச சொன்ன செய்தி வந்து கிடக்கிறது. வெற்றி பெற்றதும் நான்கு பேர் கொண்ட அமைச்சரவை அமைக்கப்படும், இன்றைய சகல அமைச்சுக்களையும் எனக்கு கீழ் எடுப்பேன் அனுரகுமார திசாநாயக்க சொன்ன செய்தி வந்து கிடக்குன்னா.
ம் சரி, இன்றைக்கு அந்த வாக்குப்பதிவு, தபால் மூலமான வாக்குப்பதிவினுடைய மூன்றாம் நாள் இறுதி நாள் இன்றையோட முடியுது.
ஓ,
இன்றைக்கும் தவற விட்டுட்டால் பிறகு பதினோராம் பன்னிரெண்டாம் தேதிகளில் வாக்களிக்க முடியும்.
வாக்களிக்கலாம்.
ம்
சஜித்துக்கு ஆதரவை அறிவித்தார் முசமில்.
ம் ம் ம்
ஆளுநர் பதவியையும் துறந்தார். தெரிந்தான் இவர உவ மாகாண ஆளுநராக இருந்தவர்.
ம்
அவர் வந்து தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு வழங்குவதாக தெரிவிச்சிருக்கிறார்.
ம் சஜித் பிரேமதாச தரப்புக்கு ஆதரவு பெருகி கொண்டே போகிறது என்ன, கூட்டணி பலமாகி கொண்டிருக்கு.
ஓ, நாளுக்கு நாள்.
நிறைய பேர் வந்து அங்கால சேர்ந்து கொண்டிருக்கிறாங்க. இங்கால ஆளும் தரப்பு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையிலிருந்தும் நிறைய பேர் போய் சேர்ந்தார்கள்.
ஆ
பிறகு ஒவ்வொரு கட்சிகளிலிருந்து ஆதரவு வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே சஜித் பிரேமதாஸ் மிக உறுதியோடு மேடைகளில் பேசுறார். ஓ, எந்த காரணத்தை கொண்டும் தான் வந்து ரணில் விக்ரமசிங்கோடு சேரப்போவது கிடையாது, பொய்க்கு கதைகளை காட்டுறாங்க, அது உண்மை இல்லை.
ம் ரெண்டு சொல்லிக்கின்றார். ஆ ஆ ரெண்டு சொல்லியிருக்கிறார்.
ம்
தினக்குரல் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக மார்ச் பன்னிரண்டு இயக்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள பொது மேடையில் பதினாறு வேட்பாளர்களாம். நாளைய விவாதத்தில் சஜித், நாமல், திலித், அரியநேந்திரனாம்.
ம்
அனைத்து ஊடகங்களிலும் நாளை மாலை ஒளி ஒளிபரப்பாகும் என்று கிடக்கு.
ம்
நான்கு ராஜாங்க அமைச்சர்கள் உடனடி நீக்கம், ஜனாதிபதி ரணில் அதிரடி நடவடிக்கை எடுத்தார் என்கிற செய்தியும் வந்து கிடக்கிறது. யாழில் அனுரவின் கூட்டத்தில் ஐரோப்பிய கண்காணிப்பாளர்கள் என்ற செய்தியோடு சேர்த்து நாட்டில் ஆட்சி மாற்றம் ஏற்பட வடக்கில் மாற்றம் வேண்டுமாம். சரத் பொன்சேகாவுக்கு கூட வாக்களித்த தமிழர் எமக்கு ஒரு வாய்ப்பை தர வேண்டும் என்று கிளிநொச்சியில் அனுரகுமார வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்.
ம் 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 சரி சரி சரி.
மாகாண சபைகளுக்கான தேர்தலை நடத்த ரணில் தமிழரசு இணைந்து போட்ட பெரும் முட்டுக்கட்டை நாமல் தம்பியிட படம் போட்டு வந்து கிடக்கு.
ம் ம் ம்
ராஜினாமா செய்து செய்துவிட்டு சஜித்துடன் இணைந்த உவா ஆளுநர் முசமில்.
ம் ம்
அதே போன்று கொழும்பு துறைமுக வள வளவில மற்றொரு மனித புதைகுழி எலும்பு துண்டுகள் மீட்பாம் அகழ்வு பணி ஆரம்பம் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கண்ணா. அதே போன்று மொட்டிலிருந்து பிரிந்து புதிய கூட்டணி உதயமாம், ரணிலுக்கு ஆதரவாக செயற்படுமாம் என்கின்ற செய்தி இதிலேயும் வந்து கிடக்கிறது. ஓகேண்ணா, உலகமுண்டைக்கு தினக்குரல் பத்திரிகை முன்பக்க செய்திகள்.
சரி, இப்ப இப்படிதானே இப்ப தேர்தல் நெருங்கிட்டுது நெருங்கிட்டுதுன்னு சொல்லி கொண்டிருக்கிறோம். வேட்பாளர்களை பிரபலப்படுத்துறதுக்காக வாகனங்கள்ல இந்த ஸ்டிக்கர்களை ஒட்டுற வேலைகளை ஆரம்பிச்சிருக்கிறாங்களாம். அது செய்யக்கூடாதாம்.
ம் அதெல்லாம் செய்யக்கூடாது என்னண்ணா?
ஆம், செய்யக்கூடாதாம். போலீசாருக்கு தேர்தல் ஆணைக்குழுவும் திணைக்களமும் அது அறிவுறுத்தி இருக்கிறது.
ஆ ஆ
அப்படியான வாகனங்களை கண்டா தடுத்து நிறுத்தி அந்த ஸ்டிக்கர்களை உரியுங்களண்டு.
ஆ ஆ
ஆகவே வாகனங்கள்ல ஸ்டிக்கர்களை ஒட்டி வேட்பாளர்களோட முகங்களை பிரசுரித்து பிரபலப்படுத்துறதெல்லாம் அங்கீகரிக்கப்பட முடியாது, நிறுத்தப்பட வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கு.
நிறுத்தப்பட வேண்டும். சரி, அப்ப நான் போட்டு வாரேண்ணா.
போயிட்டு வாங்க. நன்றி நன்றி நன்றி.
திங்கட்கிழமை சந்திப்போம் என்ன? Okay, bye, tata.
Paper படியன் போறா.